ஷேரா சேரா ஹோம் ஜங்ஷன் வந்துருக்கிறோம். என் பிள்ளைங்க, பையனுங்க, நானும் என் கணவர். எங்க சுந்தராபுரத்துல ஓப்பன் ஆயிருக்கு. ஓப்பன் ஆனப்போ நாங்கள் வர முடியல. சரி இப்போ வாங்குறோமோ இல்லையேங்க, ஒரு ரவுண்டாச்சும் போயிட்டு வரலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பிள்ளைங்க எங்கேயாச்சும் போகணுங்கிறாங்க.
ஆ ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருங்கம்மா.
அதனால சரி எங்கேயாச்சும் போயிட்டு வரலான்ட்டு வந்திருக்கிறோம்.
டியூஷன் இருக்குல்ல,
ஆமாம், அதனால சரி இங்கே தான் வந்திருக்கிறோம். ஆனால் உள்ள என்னென்ன இருக்குன்னு தெரியல. ஹோம்னா எல்லாமே இருக்கும் இல்லையா நம்மளுக்கு பொரு பொருளெல்லாம். ஆனால் வாங்க மாட்டேன்னு வைங்க, தேவைப்படுது வீட்டுக்கு, பட்ஜெட் வேணும். ஆமாம், நிறைய எங்கே சுந்தராபுரத்துலங்க ஃபஸ்ட்டு குடியிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல இருக்குது ஷேரா ஷேரா ஹோம் ஜங்ஷன். எப்படி படிச்சுட்டுனா திக்கி திக்கி படிச்சுட்டுனா ஓகேவா? என்னென்ன இருக்குன்னு உள்ளே போய் காமிக்கிறேன், முடிகிற வரைக்கும் காட்டுறேங்க சரிங்களா? என் பிள்ளையெல்லாம் வந்திருக்கிறோம். ஆமாம், என் மூஞ்சி மட்டும் நான் காட்டல காட்டுறேன். ரிட்டன் zero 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 zero. நிறைய பொருள் வந்திருக்கு. அது நம்ம ஏரியால வந்திருக்கு. ஓகேவா? நிறைய இருக்கு. ஆனா எதுவும் நம்ம வாங்க போறதில்ல. ஆனா பார்க்கலாமே சூப்பரா. சரியா? எவ்வளோ இந்த சோபாவா?
அஞ்சு லட்சம்.
ஒன்லி அஞ்சு லட்சம் தான் இந்த சோபா. வேணா வாங்கிக்கலாம் நம்ம. யாரோ ஸ்பான்சர் பண்ணுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு ஃபேன்ஸ் இல்லை. இங்கே சைடுமே இந்த சோபா செட்டு, கட்லு. ஆமாங்க, நம்ம வாங்குற மாதிரி அங்கே இருக்குது, அங்கே இருக்குது சமையல் பொருளெல்லாம் அங்கே இருக்குது. ஆமாம், என்னமோ வாங்குற மாதிரியே என் பிள்ளைங்க புருஷனும் போகிறாங்க. ஆமாம், நானும் பார்க்குறேன். எங்கள் ஏரியாவில் வந்திருக்கிறப்ப நம்மளும் ஒரு அதிசயமாக போய் பார்க்கணும் இல்லைங்க. எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறோம். எங்கள் ஏரியாவில் வந்திருக்குங்கிறப்போ நானும் கொஞ்சம் பார்க்குறேன், சுற்றி முற்றி பார்க்குறேன். இன்னும் எங்கள் ஏரியா, என்னோட ஏரியாவுக்கு போகல, சமையல் இதெல்லாம் போகல. ஆமாம், ஓகே, கண்டிப்பாக காட்டுறேன். கட்டில் இருக்குது, கட்டில். சரியா? ஆமா, கட்டில், டைனிங் டேபிள். ஆமாம், டபுள் கட்டில் தான் தேடுறோம், கிடைக்கல நம்மளுக்கு. பிள்ளைகளுக்கு டபுள் கட்டில். ஆமாம், பிள்ளைங்க இப்போ தேடுறாங்க, கிடைக்கல கிடைக்கல, இன்னும் கிடைக்கல. வாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் பார்க்க வந்திருக்கேன். ஓகேவா? ம், பார்த்துட்டு என்ன வாங்குறேன்னு தெரியாமல் வாங்கிட்டு கண்டிப்பாக சொல்லுவேன். எது வாங்கினாலுமே உங்கள்கிட்ட சொல்கிறேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோன்னா கட்டில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆமாம், டபுள் கட்டில், சிங்கிள் இருக்குது, டபுள் இருக்குது. சொன்னால் டபுள் கட்டில் தான் நாங்கள் பார்த்துருக்கேன் பிள்ளையும் பையனுக்கும்.
அதான் கேட்கலாம் அந்த அக்கா
ரொம்ப நாள் ஆசை. ஆமாம், இவங்ககிட்ட கேட்டேன்.
எல்லாம் அந்த டைப் தானே எல்லாம் அந்த டைப் தானே.
இந்த இவங்க கிட்ட கேளுங்க.
ம், சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க. ஆனால் வாங்கலை, வாங்கினேன்னா எந்த பொருளாக இருந்து காட்டுறேன். ம், சரி, எங்கள் ஏரியாவில் வந்திருக்கேன், நம்ம ஏதாச்சும் பார்க்கணும் இல்லையா? ஓப்பன் பண்ணதுலேருந்தே நான் வரல. அப்போ இது ஃபஸ்ட் டைம், இப்போ தான் ஞாயிற்றுக்கிழமை ஜாலிக்கு வந்திருக்கிறேன்.
அக்கா
ஓகே, ஸ்டவ் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், கண்ணார பார்த்துக்கலாம். சரியா, வாங்கத்தான் முடியல. மாடர்ன் ஸ்டவ்லாம் நம்ம வந்து தொட்டு பார்த்துக்கலாம், தொடாமையும் பார்த்துக்கலாம். ஓகே, ஆமாம், போகையெல்லாம் ஃபீ ஃபீ ஃபீன்னு போயிடுமாமாங்க.
இது வந்துட்டு இது ஓப்பன் பண்ணா அப்படியே அந்த புகை நம்ம சமைக்கலாம் அப்படியே போயிடும்.
எல்லாம் மாடர்ன் கிச்சன் தாங்க.
இப்போ அவனு
சும்மா பார்க்குற காசு இருக்குது நம்மளுக்கு. சரியா, நம்மளும் ஒரு காலத்தில் செய்வோங்க இந்த மாதிரி. இப்போத்துக்கு பார்த்துக்குவோம். பார்க்குற அளவுக்கு இருக்கமேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. கேன்டீன் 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 நான் என் பொண்ணு தேடுறா, அவளுக்கு டிஃபன் பாக்ஸ் வேணுமா. சின்னதாக அவள் பேக்குள்ளே வச்சுட்டு போகிற மாதிரி தேடுறா. ஆனால் அது கிடைக்கல. சில்வர் பாத்திரம்லாம் நல்லா இருக்கு. அஞ்சரை பெட்டி என்கிட்ட இருக்குது. ஆனால் இது எவ்வளோன்னு தெரில. ஒரு அஞ்சரை பெட்டி வாங்கி வீட்டில் வைக்கணும்னு ரொம்ப இதாக இருக்கேன். ஆமாங்க, நிறைய இருக்குது, காசு நிறைய இருக்கணும் இல்லையா? பட்ஜெட்டுக்கு ஏற்ற பட்ஜெட்டு தான் நம்ம செய்யணும். பட்ஜெட் இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. ஆனால் சூப்பருங்க. எங்கே போய் எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் வர்றப்ப எங்கேயும் அலையாமல் எல்லாம் மிச்சம்தான் நமக்கு.
டிஃபன் பாக்ஸ் ஒன்றுத்தையும் காணோம்.
மிச்சம்னா ஆட்டோ செலவு மிச்சம். பொருள் வாங்குறோமோ இல்லையோ, ஆனால் நிறைய வாங்கிடுவோம். ஓகே, எங்கே சுந்தராபுரத்தில் இருக்குதுங்க சேரன் ஹோம். ஆமாம், மறக்காம வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க.
வாங்கிட்டு எங்கேயா போயிட போறாங்க.
நம்மளும் போயிட்டு நம்மளும் எடுத்துக்கொண்டு. மிக்சி ஒன்றுக்கு ரெண்டு கிடக்குது. கல்யாணத்துக்கு கிஃப்ட் வந்ததுங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அப்படியே வச்சிருக்கேன். ஆமாம், ஓகே. இப்போ வந்து நம்ம எதுவும் எடுக்கல. வாஷிங் மிஷின் நிறையா இருக்குது, எல்லாம் நிறையா இருக்குது. காசு மட்டும் நிறையா இருந்தா அதுங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஐட்டம் பார்க்குறீர்களோ? நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும் எல்லாமே டாய்லெட் எல்லாமே இருக்காங்க.
அழகா டாய்லெட் இருக்கு, உட்காரலாம்.
எது வாங்க போறோம்னு தெரியல. ஓகே, தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக கட்டில் வாங்கணுமா வாங்க. நிறைய வாங்க, வாங்கலாம், உட்காரலாம். நம்மளுது இல்லை, வாங்கிடுவோமா? வாங்கி வாட்டப்பு எங்க கனவு கனவாமா
இல்ல குளிச்சது இல்லையே ஒரு தடவை கூட.
என்ன ரேட்டு? நம்ம வெளியே வந்துட்டோம். சேரன் ஹோம் இப்போதான் வெளியே வந்தோம். சரிங்களா, வெளியே வந்துட்டோம். ஆமாம், நம்ம எதுவும் வாங்கலைன்னு ஒரே ஒரு போனதுக்காக ஒரு ஒரு டிஃபன் பாக்ஸு பிள்ளைகளுக்கு வாங்கினோம். பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன். ஒன்றே ஒன்று என் பொண்ணுக்கு மட்டும். எவ்வளோன்னா இரநூத்தி இரநூ சில்லறைக்கு அது மட்டும் வாங்கினேன். போனதுக்காக ஒரு பிரியோஜனம், ஒரு டிஃபன் பாக்ஸோடு வர்றா, அவ்வளோதான். அப்புறம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் பாய் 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 பாய்.
ஒரு பொருள் வாங்குறதுக்கு
இந்த சண்டே ஜாலியாக போச்சு. அடுத்த சண்டே சேரன் ஹோம் ஒரு பொருள் வாங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் பாஸ் ஆச்சு.
ஒரு இல்ல ஒரு ஒரு பொருள் வாங்க
வாங்கணும்னு இருக்குது. ஆமாம், ஆனால் வாங்க முடியலல்ல. வாங்கலாம், வாங்குற இது வரப்ப கண்டிப்பாக வாங்குறேன்.
என்னமோ சொன்னீங்களே இங்கேயோ.
என்னடி?